கண்ணம்மாவும் கனிமொழியும். கண்ணம்மாவும் கனிமொழியும். கனிமொழி கனிமொழி, வந்துட்டியா? உன்னை நான் பார்த்து கொண்டு தான். நல்ல விசேஷமெல்லாம் நடக்குது டவுனுக்கு அங்கால தெல்லிப்பழையில அங்கால பொங்கல் பண்டிகை இந்த விழாக்கள் இன்னும் பெரிய நியூஸ் ஒன்று இருக்குது. முக்கியமான செய்தி. இப்போ நான் அதை சொல்லுவோம் பார்க்குறேன். என்ன மாதிரி?
கண்ணம்மா கண்ணம்மா, உங்களோட நியூஸுக்கு முன்னாலே என்ன தெரியுமோ, நாங்கள் பட்டப்போட்டி போய்க்குள்ளே நீங்கள் கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்க. எனக்கு பின்னால் இருந்த சனம் சொல்லிச்சோ, இந்த பொட்டை கனடாவிலேருந்து வந்த பொட்டை போல கிடக்குண்டு ரெண்டு மூணு பேரும் எங்களோட சனம் கதைச்சினம். அவியல் போல சொல்லிச்சினம் என்னென்றால் நல்ல பகுடியா உண்டு சொல்லிச்சினம். சுவிசிலேருந்து வந்தால் அவியலுக்கு சாப்பாடு நாங்கள் நல்ல சிக்கன் கறி மட்டன் கறி போட்டு நல்ல ரெண்டு மூணு மரக்கறியும் வச்சு கொடுப்போம். அதுபோல் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்தால் ஒரு ஒரு சிக்கன் கறியோட இல்லாட்டி ஒரு மீன் கறியோட சாப்பாடு கொடுக்கலாம். இந்த கனடா சனம் வந்தால் நாங்கள் அவியலுக்கு பருப்பு கறியும் சோறும் தான் கொடுக்கணும் கொடுக்குறோம் நாங்கள் என்று சொல்லிச்சினோம். உங்களுக்கு புரிஞ்சதோ? ஏன் அவிய சொல்லிச்சினோம்னு நான் வீட்டை வந்து வந்து யோசித்தேன். என்னடா சுவிஸ்லேருந்து வர்றாக்களுக்கு அவியல் சிக்கன் கறியும் மட்டன் கறியும் மரக்கறியும் சாப்பாடும் கொடுப்பினமாம், ஃப்ரான்ஸ்லேருந்து வர்றாக்களுக்கு அவை ஒரு சிக்கன் கறியோட சோறு அல்லாட்டி ஒரு மீன் கறியோட ஒரு சோறு சுமாராக கொடுப்பினமாம். கனடாவிலேருந்து வந்தால் பருப்பு கறியும் சோறும் தான் கொடுப்பினமாண்டு சொல்லி நம்ம யோசிச்சேன். பிறகுதான் விளங்கிச்சு இது அவிய சொன்னேன், சுவிஸ்லேருந்து வர்றாக்கள் இங்கே நான் அப்புறம் கேள்விப்பட்டு விசாரிச்சேன் கண்ணம்மா, அவியல் கொஞ்சம் காசு கொஞ்சம் கூட குறைய கொடுப்பினமா, பிரான்ஸ்லேருந்து வர்ற ஆக்கள் ஓரளவு கொடுப்பினமா, ஆனால் கனடாவிலேருந்து வர்ற ஆக்கள் அப்படி ஒன்றும் கொடுக்குற இல்லையாமண்டு சொல்லிச்சு. நாம் வீடு கொண்டால் ஒரே சிரிப்பு. நான் சின்ன பொட்டதானே கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். நான் பிறகுதான் பார்த்தா அங்கே சம்பளம் கொஞ்சம் கூட இவியலை விட கனடாக்காரரை விட. அப்போ அதுதான் ரீசன் எங்களை சனத்துக்கு தெரியாது. அப்போ சுவிஸ்காரர் வந்தால் இப்படி அவியலுக்கு மட்டனும் சிக்கனுமா, பிரான்ஸுக்காரர் வந்தால் சிக்கன் அல்லாட்டி ஒரு மீனில் ஒரு சின்னனா ஒரு சாப்பாடா, ஆனால் கனடாக்காரருக்கு பருப்பு கறியும். கவனம் கண்ணம்மா, நீங்களும் நானும் எங்கேயும் போயிடக்கூடாது சாப்பிட. என்ன
நல்ல கதை தான் கனிமொழி, நீ சொல்கிறது சரிதான். இதெல்லாம் நாட்டு நடப்பாத்தான் கிடக்கு. என்ன சனங்கள் இப்படித்தான் கதைக்கணும். சரி சரி, என்ன செய்கிறது, புலம்பெயர்ந்துட்டம் எல்லாத்தையும் கேட்க வேண்டியதுதான். நான் உனக்கு இப்போ ஒரு நல்ல நியூஸ் ஒன்று தான் சொல்ல இருக்கோம். ஆனால் நாங்கள் இப்போ அவசரமாக போக வேண்டிய நியூஸாக இருக்குது தெரியுமோ? என்னண்டா யாழ் கலாச்சார நிலையம் வந்து இவங்க இந்தியாக்காரர் கட்டி கொடுத்த நிலையத்தை இப்போ திருவள்ளுவர் கலாச்சார நிலையம் வந்து மாற்றிட்டீனாமாம். திருவள்ளுவர்கிட்ட பேரை யாழ் என்ற பேரை எடுத்துட்டீனாமாம். என்ன அப்போ இப்போ ஜனம் அங்கே ஊடகங்கள் போட்டுக்கிட்டு ஜனம் கொஞ்சம் கொதிச்சு போய் கிடக்கினம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இவியல் உதரம் பராமரிக்க முடியாது. அவனே கட்டி அவனே பராமரிச்சுட்டு அவனே பேர் வைக்கிறான். அப்போ தான் பெத்த பிள்ளைக்கு அவன் தானே பேர் வைப்பான். ஆனால் எங்கே பெற்றிருக்கிறோம்ன்றதான் பெற்று போட்ட இடம்ன்றதான் இப்போ இங்கே பிரச்சனையாக போய் கிடக்கு. அப்போ நான் இப்போ வெளிக்கிடு வெளிக்கிடு கனிமொழி, இன்றைக்கு நான் நாங்கள் போவோம். அங்காலையும் இங்காலையும் ஏதோ இந்த பண்டிகை பொங்கல் கொண்டாட்டமாம், அதுவும் தேசிய பொங்கல் கொண்டாட்டமாம். அது தமிழில் சிங்களத்துல எல்லாம் அங்கே நடந்து கொண்டிருக்கான். பாவன் நாங்களும் போய் என்னன்னு பார்ப்போம். உண்ட யூடியூப்புக்கும் ஒரு உதவியா இருக்கும் என்ன?
கண்ணம்மா கண்ணம்மா, கட்டாயம் நாங்கள் போகணும். நானும் அதைத்தான் நெச்சு கொண்டு வந்தேன். நான் வாங்க வாங்க, இந்த வாகனத்தில் வாங்க, நீங்கள் ஓடிக்கொண்டு வாங்க, நான் கொஞ்சம் படங்கள் எடுக்கிறேன். போட்டு போட்டு நாங்கள் எல்லாம் அந்த யூடியூப்புக்கு அப்படியே பதிவு செய்து வீடியோ எடுத்து போடுவோம். என்ன இப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மூன்று மாங்கான்ட்டு அடிச்சு கிடிச்சு இந்த சனங்களை ஒரு புறம் நல்ல தலைப்பு போடணும். பேர் மாற்றம், சொந்த நாட்டில் இப்படியா அப்படி இப்படி என்று கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் இந்த எல்லாரும் போடுற மாதிரி இல்லாட்டி எல்லாரும் போடாத மாதிரி ரெண்டு சொல்லில ஒரு போடணும். தாறுமாறா தலைப்பு போடணும். தாறுமாறா தலைப்பு போட்டால் தான் யூடியூப்புக்கு பார்க்குறார்கள் கூட வருவினம். என்ன? ஓகே ஓகே, வாங்க வாங்க, வாகனம் ரெடியாக கிடக்கு, வாங்க வாங்க, ஓடுங்க, படக்கண்டு பலிக்கிட்டு வாங்க வாங்க வாங்க. நான் சின்னப்பட்டு நீங்கள் பயப்படாங்க. எங்கடா நாங்கள் நெளிஞ்சு கிழிஞ்சு இந்த ரோட்டுக்களை விழுந்தடிச்சு ஓடுவோம். வாங்க.
கண்ணம்மாவும் கனிமொழியும், கண்ணம்மாவும் கனிமொழியும்.